வணக்கம். இன்னைக்கு நாம எட்டர்னல் லிமிடெட், அதாவது முன்னாடி சொமாட்டோன்னு சொன்னோம் இல்லையா, அவங்களோட Q one F Y twenty six results பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நீங்க கொடுத்த அந்த வருவாய் அழைப்பு குறிப்புகள், அப்புறம் சில வெளிச்சூழல் தகவல்களை வச்சு ஒரு அலசல் பண்ணலாம்.
ம் முக்கியமா அவங்களோட அந்த குவிக் காமர்ஸ் செக்மெண்ட் பிளிங்கிட், அது எப்படி பண்ணுது?
ஆமா.
அப்புறம் உணவு டெலிவரி நிலைமை என்ன, அவங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ், என்னென்ன சவால்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம்.
சரி.
வாங்க பார்க்கலாம். முதல்ல பிளிங்கிட் பத்தி பேசும்போது அடேங்கப்பான்னு இருக்கு. டெல்லி மாதிரி நல்ல மெச்சோர்டான மார்க்கெட்லே வருஷத்துக்கு எழுபது பர்சன்ட் வளர்ச்சியாம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இது வந்து புதுசா கடை திறக்கிறதால மட்டும் இல்லாம ஏற்கனவே இருக்கிற ஏரியால இருந்தே இவ்ளோ வளர்ச்சிங்கிறது ஆச்சரியம்தான்.
நிச்சயமா. அதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த வளர்ச்சி வந்து லாப வரம்புகள்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தோட வருது.
ஓ, அப்படியா?
ஆமா, அந்த பங்களிப்பு லாப வரம்பு, அதாவது கான்ட்ரிபியூஷன் மார்ஜின்னு சொல்லுவோம்ல, அது நல்லா கூடியிருக்கு.
ம் சரி, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
இதுக்கு முக்கிய காரணம், அவங்க வந்து இப்போ மத்தவங்க கிட்ட இருந்து வாங்கி விக்கிற அந்த த்ரீ பி முறையில இருந்து தாங்களே நேரடியா பொருள்களை வாங்கி ஸ்டாக் வச்சு விக்கிற அந்த ஒன் பி முறைக்கு மாறுறது தான்.
ஆமா.
சரக்குகளை அவங்களே ஓன் பண்றது.
ஓ, இன்வென்ட்ரி ஓனர்ஷிப் மாடல்.
கரெக்ட். இது வந்து அடுத்த ரெண்டு மூணு குவார்ட்டர்ல படிப்படியா நடக்கும்னு சொல்றாங்க.
இது ஒரு பெரிய ஷிஃப்ட் இல்லையா, அவங்க பிசினஸ் மாடல்லையே?
ஆமா, இது வெறும் லாபத்துக்கான விஷயம் மட்டும் இல்ல, அவங்க செயல்படுற அடிப்படை முறையே மாத்துற ஒரு பெரிய முயற்சி.
ம் அவங்களோட ஆபரேஷனல் எஃபிஷியன்சி பத்தி எதுவும் சொன்னாங்களா?
சொன்னாங்களே. பிளிங்கிட்டோட ஒர்க்கிங் கேபிட்டல் டேஸ், அதாவது செயல்பாட்டு மூலதன நாட்கள், வெறும் பதினெட்டு நாள் தானா.
பதினெட்டு நாளா? ரொம்ப கம்மி.
ஆமா, டிமார்ட் மாதிரி பெரிய ரீட்டைல் செயின்களோட ஒப்பிட்டா இது ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்களோட அந்த ஹைப்பர் லோக்கல் வேகமான டெலிவரி மாடல் எவ்வளோ திறமையா வேலை செய்யுதுன்னு இது காட்டுது.
சரி, பிளிங்கிட் இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ ஜொமாட்டோவோட கோர் பிசினஸ் உணவு டெலிவரி, அங்க என்ன நிலவரம்?
அங்க வந்து பல குவார்டர்ஸா கொஞ்சம் தேக்க நிலையில இருந்த மாதாந்திர பரிவர்த்தனை வாடிக்கையாளர் எண்ணிக்கை.
எம்டிசி.
ஆமா, எம்டிசி.
அது இப்போ மறுபடியும் வளர ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பாசிட்டிவான சைன்.
ஓகே, அது நல்ல விஷயம்தான். ஆனா இப்போ ஒரு கேள்வி. பிளிங்கிட் பயன்படுத்துறவங்களும் ஜொமாட்டோ ஃபுட் டெலிவரி பயன்படுத்துறவங்களும் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதானா, இல்ல தனித்தனி ஆட்களா? இது ஒரு முக்கியமான கேள்வி. கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு யூசர் பேஸ்க்கும் நடுவுல பெரிய அளவுல ஓவர்லாப் இல்ல, not very high அப்படின்னு தான் சொல்றாங்க.
அப்போ பெரும்பாலும் வேற வேற ஆட்களாம்.
அப்படிதான் அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. சில வெளியிலிருந்து வர ஆய்வுகளும் ரெண்டும் வேற வேற தேவைகளை பூர்த்தி செய்யுதுன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு.
ஆனாலும் எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு சட்டுன்னு பிளிங்கிட்ல ஆர்டர் பண்ணிடுவாங்கல்ல, அது ஜொமேட்டோவோட அந்த தேவையை கொஞ்சம் எடுக்குமா? கேனிபலைசேஷன் இருக்குமா?
நீங்க சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சின்ன ரிஸ்க் இருக்கிறதா டேட்டா காட்டுதுன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க.
குறிப்பா இந்த ஸ்நாக்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி உடனடி தேவைகளுக்கு குவிக் காமர்ஸ் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
ஆனா அது பெரிய பாதிப்பா இப்போதைக்கு அவங்க பார்க்கல.
சரி, எதிர்கால திட்டங்கள் பத்தி என்ன சொன்னாங்க? பிளிங்கிட்ல இன்னும் விரிவாக்கம் இருக்குமா?
இருக்குன்னு தான் சொல்றாங்க. பிளிங்கிட்ல ஒரு மூவாயிரம் கடைகள் வரைக்கும் திறக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்குன்னு ஒரு டைம் லைன் எதுவும் கொடுக்கல.
ஓகே.
இப்போதைக்கு அவங்களோட முக்கிய ஃபோக்கஸ் வந்து அந்த ஒன் பி முறைக்கு முழுசா மாறுறது தான். மற்ற துறைகள், டிராவல் மாதிரி விஷயங்கள்ல இப்போதைக்கு நுழையிற ஐடியா இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டாங்க.
ரைட். அப்போ இந்த பாதையில என்னென்ன சவால்கள் இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க?
ம் சில முக்கியமான சவால்கள் இருக்கு. ஒன்னு, பிளிங்கிட் எப்ப லாபத்துக்கு வருங்கிறது. அது வந்து போட்டி எப்படி இருக்கு, எவ்வளவு வேகமா அவங்க விரிவாக்கம் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்தது.
குறிப்பா அந்த சின்ன ஊர்களுக்கு போகும்போது.
ஆமா, இரண்டாம் மூன்றாம் கட்ட நகரங்களுக்கு போகும்போது ஆரம்பத்துல லாப வரம்ப கொஞ்சம் அடி வாங்கலாம்.
சரி, போட்டி எப்படி இருக்கு இப்போ?
போட்டி கொஞ்சம் தணிஞ்ச மாதிரி தெரியுதுன்னு நிர்வாகம் சொன்னாலும் அது இப்படியே இருக்குமான்னு சொல்ல முடியாது. அது ஒரு ரிஸ்க்.
வேற ஏதாவது பெரிய ரிஸ்க் இருக்கா?
இன்னொன்னு அவங்க மென்ஷன் பண்ணது இந்த உடல் எடை குறைப்பு மருந்துகள், ஜிஎல்பி ஒன் வகை மருந்துகள் பத்தி.
ஓ, அது எப்படி உணவு டெலிவரிய பாதிக்கும்?
அது வந்து எதிர்காலத்துல உணவு சாப்பிட்ற பழக்கத்தையே கொஞ்சம் குறைக்குமோன்னு ஒரு பார்வை இருக்கு. ஆனா இப்போதைக்கு அதனால எந்த பாதிப்பும் இல்லைன்னு அதை கவனிச்சுட்டு வரதாவும் சொல்றாங்க.
ஹம் நிர்வாகத்தோட அணுகுமுறை எப்படி இருக்கு? வெளிப்படையா இருக்காங்களா?
அவங்க சவால்களை ஓப்பனா ஒத்துக்கிறாங்க. ஆனா அதே சமயம் ஃபியூச்சர்ல இவ்ளோ லாபம் வரும், இத்தனை யூசர்ஸ் வருவாங்கன்னு எந்த நம்பரையும் ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அது ஏன்?
இது மாதிரி ரொம்ப போட்டி உள்ள துறைகள்ல அப்படி நம்பர் சொல்றது கொஞ்சம் ரிஸ்க். அதனால எச்சரிக்கையா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது இயல்புதான்.
சரி, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா எட்டர்னல் நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு பிளிங்கிட் ஒரு முக்கியமான டிரைவரா இருக்கு.
நிச்சயமா.
அந்த ஒன் பி மாடலுக்கு மாறுறது லாபத்தை கூட்ட ஒரு முக்கிய ஸ்டெப். ஃபுட் டெலிவரியும் மெதுவா மீண்டு வருது. நிர்வாகமும் யதார்த்தமா அதே நேரம் கவனமா இருக்காங்க.
ஆமா, கரெக்ட். இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இந்த ஒன் பி முறை, அதாவது சரக்குகளை அவங்களே நிர்வகிக்கிறது, லாபத்தை அதிகரிக்கும்னு நம்ம பார்த்தோம். அது சரி. ஆனா ஆயிரக்கணக்கான கடைகளுக்கு, அதுவும் சின்ன சின்ன ஊர்களுக்கெல்லாம் விரிவாக்கம் செய்யும்போது இந்த இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் சிக்கல்களை, குறிப்பா பொருட்கள் வீணாகிறது, ஸ்டாக் சரியா கணிக்கிறது, இதையெல்லாம் அவங்களால திறமையா ஹேண்டில் பண்ண முடியுமா?
ஹம் இது ஒரு பெரிய சவால் இல்லையா?
ஆமா, இந்த ஆபரேஷனல் எக்ஸலன்ஸ் தான் அவங்களோட எதிர்கால வெற்றியை தீர்மானிக்க போற ஒரு மிக முக்கியமான காரணியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை நாம தொடர்ந்து கவனிக்கணும்.